நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் 6:35-40 முடிய. இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் வந்து சேர்வர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழ செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். சிந்தனை. அந்நாளில் மன்னாவை உண்டவர்கள் மாண்டனர். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றி நாம் நடக்கின்ற போது நாம் நிலை வாழ்வை பெற்றிடுவோம். ஏனெனில் நம் ஒவ்வொருவர் மீதும் நம் ஆண்டவர் இரக்கம் கொண்டுள்ளார். நமக்கு வாழ்வு அளிப்பவர் அவரே. மேலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையை மாட்சிமைப்படுத்தியது போல நாமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மாட்சிமைப்படுத்துவோம். ஆண்டவரின் வார்த்தையை ஏற்று அதன்படி நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.